Kovilpatti உறவுகள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அதாவது 1947 அப்படின்னு தானே ஆரம்பிக்க போகிறேன்னு பயப்படுறீங்க, கிடையவே கிடையாது. வரலாறை, தேவர் திருமகனாருடைய வரலாறை பேசுவதற்கு அதனுடைய புரிதலோடு நாம் பேச வேண்டும். ஐயா நவமணி ஐயா அவர்கள் சொன்னது போல் தேவமார் வந்து சரியாக அந்த புத்தகத்தை வந்து படிப்பதில்லைன்னு சொல்லி சொன்னார். எங்கய்யா படிக்க விடுதாங்க, புத்தகம் படிக்கக்கூடிய மனநிலையிலே இருக்கும் இப்போ தேவமார். காரணம் என்னவென்று சொன்னால், புத்தகத்தை படிக்கக்கூடிய மனநிலையில் அந்த கால சூழ்நிலை தற்போது இல்லை. ஏனென்று சொன்னால், தனி மனிதனுடைய வாழ்வாதாரத்தை கொண்டு செல்வதற்கே படாத பாடு பட வேண்டியிருக்கு. ஒரு புத்தகத்தை படிக்கக்குள்ளே 100 பேர் நம்மளை ஏசுவான், திட்டுவான். அந்த புத்தகத்தை முடிக்கக்குள்ளே பெரிய கலவரமே உண்டாகக்கூடிய ஒரு நிலை இந்த கால சூழ்நிலையில் உருவாகியுள்ளது. எதுவாயினும் இந்த புத்தக வெளியீட்டு விழாவிற்கு என்னை அழைத்தமைக்கு மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் முனைவர் திரு கருத்தப்பாண்டியன் அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, உண்மையிலே சந்தோஷமாக இருக்குது. நம்ம சமூகத்தில் ஒரு எழுத்தாளர் உருவாக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்பது உள்ளபடியே பெரிய மகிழ்ச்சியும், ஒரு kovilpatti மண்ணிலிருந்து அவர் இதை உருவாக்கியிருக்காருன்னா அது உண்மையிலே பெருமிதம் கொள்ளக்கூடிய விஷயம். அதைத் தொடர்ந்து அன்பு சகோதரரும் பெரும் மரியாதைக்குரிய அண்ணாச்சி இந்த விழாவினுடைய தலைமை ஏற்று அண்ணாச்சி சொன்னாங்க, அரசியல் ரீதியாக நாங்கள் எதுவானாலும் என் மேலே பெரிய பாசம் கொண்டவர்னு. ஆனால் அண்ணாச்சி அவர்களுக்கு இந்த நேரத்தில் ஒன்று சொல்லிக்கிறேன், 2019ஆம் தேர்தலில் தங்களுக்கு பிரச்சாரத்தில் நான் ஈடுபட்டேன் kovilpatti யில் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். திரு அம்மாவின் மறைவிற்கு பிறகு தமிழகத்தினுடைய அரசியல் வெற்றிடத்தின் காரணமாக தற்போது சூழ்நிலையில் அரசியல் பயணத்தில் நாம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். அதை அடுத்து முன்னிலை வைக்கின்ற அன்பண்ணாச்சி நவமணி அவர்கள், அவர் பல்கலைக்கழகம், அவரை பற்றி பேசவே முடியாது. இந்த மேடையில் எங்களெல்லாம் நீங்கள் மேடையில் வச்சிருக்கு, அவர் ஒருத்தரை வச்சாலே தேவரை பற்றி ஒரு நாள் முழுக்க பேசுவார். ஏன்னா அவங்கெல்லாம் அந்த கால சூழ்நிலை தேவர் திருமகனாரோட பயணித்தவங்க. அந்த அளவுக்கான வரலாறுகள் இளைய தலைமுறைக்கு இருக்குன்னா இருக்காது. இப்போ பாருங்கள், அவ்வளவு தெளிவாக முனைவர் அவர்கள் அந்த புத்தகத்தை படைத்திருக்கிறார். அந்த புத்தகத்தில் ஒரு சில அந்த அதில் உள்ள பிரச்சனைகளை கரெக்டாக அதை யார் சொல்ல முடியும்? சொல்ல முடியாது இல்லையா? ஸோ அந்த அடிப்படையில் நான் சிறு வயதிலிருந்தே என்னுடைய தாத்தா sethurama pandian அவர்களுடைய இந்த சமூகத்தினுடைய சேவைகளை தொடர்ந்து நான் சிறு வயதிலிருந்தே முதல்ல உசிலம்பட்டி ஃபார்வர்ட் பிளாக் அப்படின்னு அவரை சிறு வயதிலேருந்தே நான் ஐயாவை பார்த்துட்ருக்கேன். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மேடையில் ஐயாவோட இருக்கிறது. அதற்கு பிறகு நான் பெரும் மதிப்பிற்குரிய ஐயா விஜயகுமார் அவர்கள், ரொம்ப சொல்லணும்னா அவங்கெல்லாம் இல்லைன்னா இந்த சமூகத்தினுடைய சில அடையாளங்களை நம்ம பெற முடியாது. இப்போ நம்மெல்லாம் இளைய தலைமுறைகள் என்ன பண்ணுவோம், ஒரு இயக்கம் வச்சுருப்போம், ஒரு கொடியை வச்சுட்டு ஒரு விழாக்களுக்கு போகிறது, ஒரு சமூக நிகழ்ச்சிக்கு போகிறது, இது போன்ற நிகழ்வு தான் இருக்கும். ஆனால் அந்த அடையாளத்தை பெற்றுத்தரணும்னா அது மூத்தவர்களால் தான் முடியும். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நீதிமன்றங்கள் டெல்லிக்கு அவருடைய கால் தடம் வந்து பல தடவை பயணம் செஞ்சு நம் சமூகத்தினுடைய பல அடையாளங்களுக்காக இன்றைய வரைக்கும் போராடி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாபெரும் மனிதர். அதைத் தொடர்ந்து என்னுடைய அன்பு சகோதரர் சௌத்ரி தேவர், இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்ட் அவர் தான். யூடியூப்பில் எவனா தேமரை பற்றி பேச ஆன்னு பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். தென்பகுதியில் இருந்து கூட எங்களுக்கு இல்லாத உணர்வு ஒரு தேவர் திருமகனாருடைய அந்த ஐயாவுடைய படைப்பை வந்து ரொம்ப அழகாக பல கஷ்டங்கள் பட்டு இன்னும் அந்த படத்தை வந்து திரையிடுவதற்கு பல போராட்டங்களை போராடி கொண்டு இருக்கிறார்கள். அதற்கு நிச்சயமாக இன்று நீங்கள் இன்று உங்களுக்கு சோதனை காலமாக இருந்தாலும் நாளை திரைப்படம் வெளியிட்ட வந்த பிறகு உங்களுக்கு ஒரு சாதனை காலமாக அமையும் என்பதை தெரிவித்துக்கொண்டு, அதற்கு தொடர்ந்து அன்பு சகோதரர் திரு சீனிவாசன் அவர்கள், அதேமாதிரி அண்ணாச்சி வேலா ராமமூர்த்தி சொல்லவே வாய்க்கு. அதாவது ஒரு தேவனை எப்படி இருக்கணும், கம்பீரமாக இருக்கணும். அவரை பாருங்கங்க, அப்படி அப்படி இருப்போம், வந்தோன்னு சொல்லுவார். அந்த அடையாளம் தான் அண்ணாச்சினுடைய இது. ஒரு மிகப்பெரிய திரைத்துறையில் வந்து நம்ம சமூகத்தினுடைய, அவர் எதுவுமே சொல்ல வேண்டாம், நான் அந்த சமூகத்தை சார்ந்தவன்னு ஐயா சொல்ல வேண்டாம். அவருடைய குரல் அமைப்பும் அவருடைய உடல் அமைப்பும் சொல்லும் அவர் தேவர் சமூகம் என்று. அந்த அடையாளம் பெற்ற அன்பு ஐயாவிற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த விழாவிற்கு என்னை அழைத்த தாத்தா sethurama pandian அவர்களுடைய செல்ல பிள்ளை திரு செல்வத்தேவர் அவர்கள், இந்த kovilpatti யில் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயாவது உட்காந்துருப்பார், மேடையில் ஆளே இருக்க மாட்டார். ஆனால் இந்த மக்களுக்காக, kovilpatti மக்களுக்காக பல முறை வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய நிறைய தேவமார் போராடலன்னு சொல்லுவாங்க, நான் ரத்தத்தை சிந்தினேன். உண்மையிலே அந்த ஆள் வந்து ரத்தத்தை சிந்தி இந்த மக்களுக்காக பல முறை இந்த மக்களுக்காக சிறை சென்று பல போராட்டங்களையும், எந்த டிஎஸ்பி வந்தாலும் செல்வத்தை குறை சொல்லிடுவாங்க. அந்த அளவு பல போராட்டங்களை முன்னிறுத்து பல விஷயங்கள் பண்ணவர். அதை தொடர்ந்து அன்பு சகோதரர் திரு வேல்முருகன், அவரும் சமூக மக்களுக்கு நம்மளுடைய மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா முதல்ல போய் நிற்பார். ரொம்ப சந்தோஷம். kovilpatti மண்ணுக்கு நான் எங்களெல்லாம் அழைத்தமைக்கு ரொம்ப நன்றி. இன்றைக்கி நானாக tirunelveli யிலேருந்து வந்திருக்கேன். இன்றைக்கி பல்வேறு மாவட்டங்களில் எல்லாம் உயர்நிலையில் இருக்கக்கூடிய பெரியோர்கள் இந்த இடத்துல அமர்ந்திருக்காங்க. என் இளைய வயதில் நான் இவங்களோட அமர்ந்திருக்கிறதை நான் ரொம்ப பெருமையாக கருதுறேன். அது மட்டும் இல்லை, தேவர் திருமகனாருடைய இந்த நூல்கள் கண்டிப்பான முறையில் என்னால் இயன்ற வரைக்கும் தமிழக முதல்வர் இடத்துல முனைவரை கூட்டி சென்று என்னால் இயன்ற அரசு சார்ந்த உதவிகளை செய்வேன் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது போன்ற நிகழ்ச்சிகளை மீண்டும் பெரிய பெரிய விஷயங்கள் இன்னும் பண்ணணும். ரொம்ப சந்தோஷம். இது வந்து சமூகத்திற்கு ஒரு ஆரோக்கியமான விஷயம். அருமை அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் மீது எனக்கு ஒரு பெரிய மரியாதை உண்டு. எவ்வளவோ அரசியல் சூழ்நிலைகளிலும் வந்து இன்றைக்கி வந்து கோவில்பட்டியினுடைய தேவர் சமூகம் வந்து அவருக்கு ஓட்டளித்திருக்குன்னா ஒரே விஷயந்தான், எங்கள் ஐயாவை ஏசியில் வச்சுருக்காரு. தேவர் சிலை தென்பகுதியில் தேவர் சிலையில் ஏசி அமைத்து தந்த பெருமை வந்து ஐயா அமைச்சர் அவர்களுக்கு இது சாரும். ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் இதனுடைய இதே போல் ஒரு ஒற்றுமையுடனும், ஏன்னா வரலாறு எல்லாருமே பேசிட்டாங்க. ஏன்னா தேவருக்கு வந்து வரலாறு கிடையாது. தேவரே என்பதே நமது அடையாளம் என்பதை சொல்லிக்கொண்டு என்றும் உண்மை உள்ள உங்கள் தாத்தா பேரன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம்.